திமுகவினுடைய mp kanimozhi அவர்கள் கூறுகிறார், நாம் தமிழ்நாட்டிலிருந்து வரி கொடுக்க மாட்டோம் என்று சொன்னால் பிரதமர் எப்படி ஆட்சி நடத்துவார் என்று. மிக மிக புத்திசாலித்தனமான, யதார்த்தமான, அறிவுத்திறன் கொண்ட ஒரு வாசகம் என்றுதான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். நீங்கள் எங்கள் மாநிலத்திற்கு தர வேண்டிய தொகை இவ்வளவு, அந்த தொகையில் நீங்கள் இவ்வளவு கொடுத்திருக்கிறீர்கள், இதுவரையில் மீதியை எப்போது தருவீர்கள்? இந்த கேள்வி மிக பலம் வாய்ந்ததாக இருக்கும். பதில் சொல்ல முடியாமல் ஒருவேளை தவறு செய்திருந்தால் அந்த நிதியமைச்சர், பிரதம அமைச்சர் பதில் சொல்ல முடியாமல் திணறி இருப்பார்கள். இவர்கள் திணறுவதை நீங்கள் மக்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டி அவர்கள் திறமையற்றவர்கள் என்று நீங்கள் நிரூபிக்கலாம். இந்திய குடியுரிமை பெற்ற மக்களை உருவாக்குங்கள், பள்ளிகளில் உருவாக்குங்கள். ஏனென்றால் ஜனநாயகத்தின் கடைசி ஆணியை அடிக்க இங்கு இப்போ தற்போது இருக்கும் அரசியல்வாதிகள் தயாராகிவிட்டார்கள். கடைசி ஆணியும் சுத்தியலுமாக நிற்கிறார்கள். எப்படியும் அடித்து அதை சவப்பெட்டியில் இறக்கி விடுவார்கள். கடைசி ஆணி அடி அடிக்கப்படுவதற்கு முன்னால் விழித்துக் கொள்ளக்கூடிய ஒரு சமூகத்தை உருவாக்குங்கள். வணக்கம் Tamilagam Times நேயர்களே. ஜனநாயகத்தை புதைக்கக்கூடிய கடைசி ஆணியும் அடிக்க தயாராகிவிட்டது எதிர்கட்சிகள். இப்படி நான் வந்து ஏதோ பாரதிய ஜனதா கட்சியை ஆதரித்தோ அல்லது பிரதமர் மோடியை ஆதரித்தோ அல்லது அதுபோல் அவர்களை உயர்த்தி பேசியோ பிழைக்க வேண்டும் என்ற கட்டாயமும் எனக்கு இல்லை, அப்படி நோக்கமும் இல்லை என்பதை முதலில் சொல்லிவிடுகிறேன். சரி, இதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறேன். சமீபத்தில் தூத்துக்குடியில் நடந்த ஒரு கூட்டம், அரசினுடைய, அதாவது மத்திய அரசினுடைய பொருளாதார கொள்கையை எதிர்த்து, இந்த பட்ஜெட்டை எதிர்த்து நடந்த ஒரு போராட்டம். அதில் வரிகளை குறித்து சில விமர்சனங்கள் வைத்துக்கொள்வோம். அதில் ஒரு வரி வருகிறது. திமுகவினுடைய mp kanimozhi அவர்கள் கூறுகிறார், நாம் தமிழ்நாட்டிலிருந்து வரி கொடுக்க மாட்டோம் என்று சொன்னால் பிரதமர் எப்படி ஆட்சி நடத்துவார் என்று. மிக மிக புத்திசாலித்தனமான, யதார்த்தமான, அறிவுத்திறன் கொண்ட ஒரு வாசகம் என்று தான் நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும், இல்லையா? ஒரு ஒரு பாராளுமன்றத்தினுடைய எம்பி எப்படி பேசுகிறார்? வரி கொடுக்க மாட்டோம். வரி கொடுப்பது ஏதோ ஃபைன் கட்டுறது, ஃபைன் கட்டுறதுக்கும் வரி கட்டுறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. நான் ஃபைன் கட்ட மாட்டேன் தான், நான் வந்து எனக்கு தண்டம் தண்டனை தண்டனை என்று சொல்லக்கூடிய தண்டனை தொகையை கட்ட மாட்டேன் அப்படின்னு சொல்றது மாதிரி வரி கொடுக்க மாட்டேன் என்று சொல்கிறார். அவர் எந்த அர்த்தத்தில் அப்படி பேசினார் என்பது எனக்கு தெரியாது. ஆனால் அதில் ஒளிந்திருக்கும் ஆபத்தினை நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். இதை சுட்டிக்காட்டும் கடமையும் இதை சுட்டிக்காட்டும் பொறுப்பும் எனக்கு இருப்பதாக நான் உணர்கிறேன். காரணம், மிக குறைந்த தகுதி, நான் ஒரு வாக்காளர். நாம் வாக்களித்து அனுப்புகிற பிரதிநிதிகள் எப்படி பேசுகிறாங்க? வரி கொடுக்க மாட்டேன்னு சொன்னால் நீ என்ன பண்ணுவ அப்படின்னு பிரதமரை பார்த்து கேட்கக்கூடிய ஒரு ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை நாம் அனுப்பியிருக்கிறோம். இதன் மூலம் இவர் என்ன கே பதிலை எதிர்பார்க்கிறார்? சரி, வரி கொடுக்காம இருந்து பாருங்கன்னு சொல்றேன்னு எதிர்பார்க்கிறாரா, அல்லது வரி கொடுங்கன்னு கெஞ்சணும்னு எதிர்பார்க்கிறாரா? முறையற்ற ஒரு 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 செயல்களை, மிக மிக தாழ்ந்த தரம் தாழ்ந்த செயல்களை செய்வதில் திராவிட முன்னேற்ற கழகம் எப்பொழுதுமே ஒரு முன்னிலையில் இருக்கும். அவர்களுக்கு எந்த வரம் பேச்சு வரம்பே கிடையாது. அதுவும் குறிப்பாக பாராளுமன்றத்தில் பேசுகின்ற தயாநிதி மாறன் போன்ற எம்பிக்கள், தயாநிதி மாறன் எல்லாம் ஆவேசமாக உடல் மொழியோடு உடலை அங்கு மீண்டும் அசைத்து கொண்டு ஆவேசமாக பேசுவாரே ஒழிய தமிழிலும் பேசுகிறார். தரம் தாழ்ந்து விமர்சிப்பது. நீங்கள் எங்கள் மாநிலத்திற்கு தர வேண்டிய தொகை இவ்வளவு, அந்த தொகையில் நீங்கள் இவ்வளவு கொடுத்திருக்கிறீர்கள், இதுவரையில் மீதியை எப்போது தருவீர்கள்? இந்த கேள்வி மிக பலம் வாய்ந்ததாக இருக்கும். பதில் சொல்ல முடியாமல் ஒருவேளை தவறு செய்திருந்தால் அந்த நிதியமைச்சர், பிரதம அமைச்சர் பதில் சொல்ல முடியாமல் திணறி இருப்பார்கள். இவர்கள் திணறுவதை நீங்கள் மக்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டி அவர்கள் திறமையற்றவர்கள் என்று நீங்கள் நிரூபிக்கலாம். ஆனால் நடுரோட்டில் நின்று கொண்டு வரி கொடுக்க மாட்டோம், நீங்கள் என்ன செய்வீர்கள் என்று கேட்பதெல்லாம் எப்படி ஒரு ஒரு பாராளுமன்றவாதிக்காக தகுதியாக இருக்க முடியும் என்று தெரியவில்லை. அதுவும் தயாநிதி மாறன் போன்றவர் அங்கே கேட்கிறார், நிதி நிதியமைச்சருடைய உங்கள் தோப்பனார் காசை நாங்கள் கேட்கவில்லை என்று ஒரு முறை அவர் பாராளுமன்ற பேச்சுரையில் கூறினார். அவர் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவ்வாறு அதுக்கு அது மாதிரி சொல்லாடலுக்கு எந்த பதிலும் சொல்லவில்லை. அது அவர் பெருந்தன்மை. ஆனால் இப்படி சொல்லலாமா? அதாவது தோப்பனார்னு சொன்னால் குறிப்பிட்ட ஒரு சமூகம் தந்தையை இப்படித்தான் அழைப்பார்கள் என்பதை சுட்டி காட்டுகிறது. அப்போ இவருடைய வெறுப்பு உணர்ச்சியை தான் அதை காட்டுகிறே ஒழிய இவர்கள் அர்த்தமுள்ள பேச்சாக எதையும் நாம் எடுத்துக்கொள்ள இயலாது. தயாநிதி மாறனுக்கு என்ன அர்த்தமுள்ள பேச்சு வருகிறது? ஆங்கிலத்தில் பேசுகிறார். அவர் படித்த கல்லூரிகள் நல்ல தரமான கல்லூரியில் படித்திருக்கிறார். அவருடைய ஆங்கிலம் தெளிவாக இருக்கிறது. ஆனால் தமிழில் பேசும்போது இத்தனை இழிவாகவா பேசுவது? உங்களுடைய பேச்சுக்கள் பாராளுமன்றத்தில் பதியப்படும் இல்லையா? அடுத்த சந்ததியினர் இப்படி தோப்பனார், இன்னும் தரம், நான் தோப்பனார் என்பது தரம் தாழ்ந்த வாழ்த்தை அல்ல, இன்னும் கொஞ்சம் கேவலமாக பேசலாம்னு அடுத்த தலைமுறைக்கும் வழிவகுப்பது அல்லவா? எவ்வளவு மோசமான ஒரு ஒரு பர நாடாளுமன்றவாதிகளை நாம் வைத்திருக்கிறோம். மீண்டும் மீண்டும் கூறுகிறேன், ஜனநாயகத்தின் கடைசி ஜனநாயகத்தை சவப்பெட்டியில் வைத்து கடைசி ஆணியை அடிப்பதற்கு எல்லோரும் தயாராகிவிட்டார்கள். தயவு செய்து நாம் சற்று விழிப்புணர்வு கொண்டு, நான் இந்த கட்சியை தான் ஆதரியுங்கள், இந்த கட்சியெல்லாம் எதிருங்கள் என்று சொல்லவில்லை, இவர்களை நாகரிகமுள்ள மனிதர்களாக மாற்றுங்கள். இதற்கு முந்தைய காணொலியில் கூட சொல்லியிருந்தேன், நாகரிகமான மனம் பலம் பொருந்திய நேர்மை கொண் நேர்மை திறன் கொண்ட மனிதர்களை, இளைஞர்களை நீங்கள் எல்லைக்கு எல்லை பாதுகாப்புக்கு இராணுவத்திற்கு அனுப்புங்கள் என்று கூறினேன்.
அதுபோன்று ஒரு தரமான சிந்தனையாளர்களை உருவாக்கும் சமூகத்தை முதலில் உருவாக்குங்கள். பள்ளிகளிலிருந்து அது ஆரம்பிக்கட்டும். ஜனநாயகம் பள்ளிகள் பள்ளிகளில் இருந்து ஆரம்பிக்க வேண்டும் என்று எதை வைத்து கூறுகிறேன் என்றால், அங்கு ஒரு தரமான குடிமகன்களை தயார் தயார் செய்யுங்கள். குடிமகன் என்றால் சிட்டிசன். நான் ஏனென்றால் ஒரு இந்த ஒரு சொல்லுக்கு நிறைய அர்த்தங்கள் இருப்பதால் நான் சற்று கவனமாக கையாள்கிறேன். இந்திய குடியுரிமை பெற்ற மக்களை உருவாக்குங்கள், பள்ளிகளில் உருவாக்குங்கள். ஏனென்றால் ஜனநாயகத்தின் கடைசி ஆணியை அடிக்க இங்கு இப்போ தற்போது இருக்கும் அரசியல்வாதிகள் தயாராகிவிட்டார்கள். கடைசி ஆணியும் சுத்தியலுமாக நிற்கிறார்கள். எப்படியும் அடித்து அதை சவப்பெட்டியில் இறக்கி விடுவார்கள். கடைசி ஆணி அடி அடிக்கப்படுவதற்கு முன்னால் விழித்துக் கொள்ளக்கூடிய ஒரு சமூகத்தை உருவாக்குங்கள். வரி கொடுக்க மாட்டேன், நீ முடிந்தால் ஆட்சி செய்ய முடியுமா போன்ற அறிவாளியான அறிவாளித்தனமான கருத்துக்களை தெரிவிக்கக்கூடிய kanimozhi போன்ற பாராளுமன்ற உறுப்பினர்களை சற்று வேண்டுகோளாக கேட்பது, தயவு செய்து உங்கள் பேச்சுக்களை உங்கள் அடுத்த தலைமுறை கேட்டுக்கொண்டிருக்கிறது. ஏன், உங்களுக்கும் ஒரு மகன் இருக்கிறார், இளைஞன். அந்த பையனும் கேட்டுட்டு இருக்கான், அந்த இளைஞனும் கேட்டுட்டு இருக்கான். ஓ, இதுதான் அரசியல் போல இருக்கிறது, இப்படித்தான் அரசியல் ஏறும் போல இருக்கிறது என்று தவறான ஒரு அரசியல். நீங்கள் இயல்பாக அப்படி பேச பேசாத ஆளாக இருந்தால் எந்த தூண்டுதலின் பேர்லையோ அல்லது ஒரு கட்சி நீங்கள் சார்ந்திருக்கும் கட்சியினுடைய உங்கள் தந்தையினுடைய கட்சியினுடைய அறிவுரையின் பேர்லையோ அப்படி பேசியிருக்கலாம். இதில் இருக்கும் சிறு பிழைகளை சுட்டிக்காட்ட ஒரு சாமானிய வாக்காளனாக என்னோட கடமை. தயவு செய்து உங்களுடைய பேச்சுகள் ஒரு ஒரு பேச்சுக்கு முன்னால் சற்று சிந்தியுங்கள். எதிர்ப்பை காட்ட வேண்டும் என்பதில் எனக்கு எந்த மாறுபட்ட கருத்தும் இல்லை. அதாவது அது எதிர்ப்பை காட்டக்கூடிய அளவிற்கு தவறாக இருந்தால் இடித்துச் சொல்லுங்கள். அதற்கு தான் எதிர்கட்சி ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். ஆனால் எடுத்திருக்கிறதெல்லாம் நீங்கள் தரம் தாழ்ந்த சொற்கள், எந்த பொருள்மற்ற வாதங்கள், எந்த ஒரு நடைமுறை சாத்தியமற்ற சொற்றொடர்கள் தவிருங்கள். திரு நாடாளுமன்றவாதி kanimozhi அவர்களுக்கு என்னுடைய இது பணிவான வேண்டுகோள். இது போன்று மற்றவர்களும் ஆரம்பித்தால், மற்ற மாநிலங்களும் ஆரம்பித்தால் நிலை என்னாகும்? நிதி கொடுக்கவில்லை என்றால் பட்டியலிடுங்கள். எந்தெந்த நிதி எங்களுக்கு வரவில்லை என்று சொல்லுங்கள், பதில் சொல்ல சொல்லுங்கள். நீதிமன்றம் இருக்கிறது, நீதிமன்றத்தில் நில்லுங்கள். ஆனால் நீங்கள் வாக்கு அரசியலுக்காக வாக்குகளை பெற வேண்டும், தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்பது நோக்கம் மட்டுமே இருப்பதனால்தான் நீங்கள் தெருமுனைகளில் நின்று கூச்சலிடுகிறீர்கள். மக்களுக்கு தெரிந்து ஓகே தெரிஞ்சுக்கிட்டுன்னு வச்சுக்கோமே, தெரிஞ்சவொடனே கேட்பாங்க, சரி எதுக்காக இந்த மாதிரி வரி கொடுக்கணும்னு சொன்னீங்க? இல்லை, அவங்க நம்ம கொடுத்த பணத்தில் நமக்கு திருப்பி சரியாக தரல. சரி, அதுக்கு என்ன செய்ய போகிறீங்க? நாங்கள் பாராளுமன்றத்தில் கூக்குரல் இடுவோம், கூச்சல் இடுவோம், தோப்பனார் ஒப்பா வீட்டு காசா இப்படியெல்லாம் பேசுவோம். பேசிவிட்டு நாங்கள் வாட்டுக்கு வந்துடுவோம். ஏன் இதுக்கு ஒரு ஒரு என்ன வேறு என்ன வழிகள் இருக்கிறது, சாத்தியங்கள் இருக்கிறது? நீதிமன்றம் இருக்கிறது. எல்லை மீறி போனால் பாராளுமன்றம் தன்னுடைய எல்லைகளை சட்ட வரம்புகளை மீறி செயல்பட்டால் நீதிமன்றங்கள் இருக்கிறது. மக்கள் பொது பொதுக்கூட்டத்தில் அதை பேச வேண்டும். இது ஒரு பாராளுமன்றவாதிக்கு தகுதியா?
தயவுசெய்து மீண்டும் மீண்டும் கூறுகிறேன், அந்த கடைசி ஆணியை அடித்து விடாதீர்கள் ஜனநாயகத்தின் மீது. தொடர்ந்து காணொலிகளை பாருங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அடுத்தடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.